வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Junkie YouTube channel. இன்னைக்கு ஒரு செம்ம ஹாட் அப்டேட் வந்திருக்கு தமிழ் சினிமால இருந்து. சிம்பு சந்தானம் காம்போ மறுபடியும் திரும்ப வந்திருக்கு. ஆமாங்க, எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்துல இந்த கூட்டணி மறுபடியும் கலக்க போகுது. இதை பத்தி முழுசா பேச போறோம், வாங்க விவரமா பார்க்கலாம். நம்ம சிம்புவுக்கு தமிழ் சினிமால ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. மணிரத்னம் இயக்கத்துல தக் லைஃப் படத்துல கமல் சாருக்கு அடுத்து முக்கியமான ரோல்ல நடிச்சு முடிச்சிருக்காரு. இப்போ கைவசம் மூணு படங்களை வச்சிருக்காரு. ஒரு படத்துல இளமையான ஹீரோவா, இன்னொரு படத்துல பெண்களை கவர்ற வாத்தியாரா சும்மா ஸ்டைலிஷா வந்து அசத்த போறாரு. இதுல முக்கியமா அவரோட நாற்பத்தி ஒன்பதாவது படம் பத்தி ஒரு சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்குற இந்த படத்துல சிம்பு ஒரு கல்லூரி ஆசிரியரா நடிக்க போறாரு. இதுல காமெடி, ரொமான்ஸ், சென்டிமெண்ட் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு பக்கா என்டர்டெய்னரா இருக்கும்னு சொல்றாங்க. இப்போ இந்த படத்தோட மெயின் ஹைலைட், இந்த படத்துல சிம்பு கூட முக்கியமான காமெடி ரோல்ல நடிக்க போறவர் வேற யாரும் இல்ல, நம்ம சந்தானம் தான். சந்தானம் விஜய் டிவி லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலமா எல்லாருக்குமே பரிச்சயமானவர். மன்மதன், வல்லவன், வாலு படங்கள் மூலமா சிம்பு கூட இணைஞ்சு நடிச்சு காமெடியில கலக்குனாரு. சிம்பு தான் தனக்கு முதல்ல சினிமா வாய்ப்பு கொடுத்தாருன்னு சந்தானம் பல இடங்கள்ல நிகழ்ச்சியோட சொல்லியிருக்காரு. சிம்பு சார் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன்னு ஒரு பேட்டியில கண் கலங்கி பேசினாரு. காமெடினா ஆரம்பிச்ச சந்தானம் இப்ப ஹீரோவா தில்லுக்கு துட்டு, டிடி ரிட்டர்ன்ஸ் படங்கள் மூலமா கலக்கிட்டு இருக்காரு. ஆனா சமீபத்துல சில படங்கள் தோல்வி அடைஞ்சதால மறுபடியும் காமெடி ட்ராக்குக்கு திரும்பி இருக்காரு. மதகஜ ராஜா படத்துல அவரோட காமெடி செம்மையா பேசப்பட்டுச்சு. இயக்குனர் சுந்தர்சி கூட சந்தானத்தோட டெடிகேஷனை பார்த்து வியந்து போனேன்னு சொல்லியிருக்காரு. சிம்பு சந்தான காம்போனா அது ஒரு தனி மேஜிக்னு சொல்லலாம். வாலு படத்துல, வல்லவன் படத்துல சந்தானத்தோட காமெடி டைமிங் இன்னும் நம்ம மனசுல இருக்கு இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச மன்மதன், காளை, வானம், சிலம்பாட்டம் எல்லாமே ஹிட்டான காமெடி காட்சிகளை கொடுத்திருக்கு. இப்போ எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்துல சந்தானம் மறுபடியும் காமெடினா வராரு. ஒரு பேட்டியில சந்தானம், சிம்பு சார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி என் படத்துல நடிக்கிறியான்னு கேட்டாரு. அவருக்கு எப்பவுமே நான் நோ சொல்லவே மாட்டேன், ஓகே தான்னு செம கூலா சொல்லியிருக்காரு. இந்த படத்துல சந்தானம் படம் முழுக்க சிம்பு கூட டிராவல் பண்ண போறாராம். காமெடி வசனங்கள், பஞ்சு டைலாக்ஸ் எல்லாமே செம்மையா இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். மதகஜ ராஜா மாதிரி இதுலயும் காமெடி ஹிட் ஆகும்னு ரசிகர்கள் நம்பிக்கையோட இருக்காங்க. சந்தானம் ஒரு காமெடியனா மட்டும் இல்லாம தன்னோட திறமையால ரஜினி, விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் மாதிரி பெரிய ஹீரோக்களோட நூறு படங்களுக்கு மேல நடிச்சவர். சிங்கம்புலி படத்துல பொண்ணு வேஷத்துல வந்து ஜீவாவை கலாய்ச்சது, வாலு படத்துல சிம்பு கூட பண்ண காமெடி தியேட்டர்ல விசில் பறக்க வச்சுது. சிலர் சந்தானத்தோட காமெடியை விமர்சிச்சாலும் அவர் சொன்னது ஒண்ணு இருக்கு, காமெடியை ரசிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இப்போ இந்த புது படத்துல சிம்பு கூட சந்தானம் என்ன மாதிரி கலக்க போறாருன்னு பார்க்க ரசிகர்கள் செம்ம ஆர்வமா இருக்காங்க. இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படம் நிச்சயமா ஒரு காமெடி ட்ரீட்டாக இருக்கும்.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
சிம்பு சந்தானம் கூட்டணி மறுபடியும் திரும்ப வந்ததுக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சினிமா அப்டேட்டில் சந்திப்போம்.